Hi friends, welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரத்தம் வாங்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் உப்பு போட்டு அவங்க உரைய வச்சு தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையால் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாக கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதனால நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ ரத்தத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே இது வந்து ரெடி ஆகிடும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நம்ம வந்து அதை வதக்கும் போதே ரொம்ப பெரிய பெரிய கட்டியாக இருந்ததுன்னா நல்லா வந்து அந்த கரண்டியாலேயே சின்ன சின்னதாக ஆக்கி விடலாம். இப்போ காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு இதை எடுத்து இந்த மாதிரி நம்ம உடச்சி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே நல்லா வெந்திருக்கும், இதே கலரில் இருக்கும். வேகலை அப்படின்னா உள்ளே கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து கடைசியாக தேங்காய் பூ தூவிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆகிட்டு.